இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா குழம்புக்கு பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு கிலோ மிளகா வத்தல் வாங்கி வச்சுருக்கோம். நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்படி நசுக்குனாலே மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே நல்லா வெயிலில் போட்டு அள்ளி வச்சுக்கிறோம். நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் தான் நம்ம அரைச்சி வச்சாலும் மூணு மாதம் நாலு மாதத்துக்குனாலும் பொடி கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு கிலோ வத்தல், இது ஒரு கிலோ மல்லி வாங்கி நல்லா காய வச்சு பிடைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ இதில் வந்து ஒரு கப்பு புழுங்கரிசி எடுத்து வச்சுருக்கோம். இதை போடுறோம். போட்டு நம்ம கையை எடுக்காமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது, ஆனால் நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும். நம்ம நல்லா வறுக்கலை அப்படின்னா மாவு வந்து பச்சை மாவு அரிசி மாவு இருந்துக்கிட்டு பால் கொலக்கட்டை மாதிரி குழம்பு வந்து திக்காயிடும். இது திக்கணத்துக்கு தான் போடுறது. ஆனால் வறுத்து போட்டோம்னா குழம்பு வந்து கூழ் மாதிரி வராது. நல்லா வறுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்துருக்கோம். ரொம்ப கருப்பாயிடக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம ரொம்ப வெள்ளையாகவும் இல்லாத அளவுக்கு வறுத்துக்கிறணும். வறுத்து நம்ம அதில் தட்டி வச்சுக்கணும் ஒரு பாத்திரத்தில். இதை தட்டி வச்சுட்டு அடுத்து வந்து துவரம் பருப்பு போடுறோம். துவரம் பருப்பும் அதே அரிசி எந்த அளவோ அந்த அளவு தான் துவரம் பருப்பும் போடுறோம். இதவும் நல்லா வறுத்து வச்சுக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம வறுத்துருக்கோம், போதும். இதை விட நம்ம அதிகமாக வறுக்க வேண்டாம், கருகி போகும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு இதில் தூக்கி தட்டுவோம். இங்கே கருக ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா ஆற வைக்கணும். இப்போ வந்து நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு பெரிய சீரகம் போடுறோம். இது வந்து சோம்பு. அடுப்பை நல்லாவே குறைச்சி வச்சிடணும். இது வந்து ஒரு நம்ம இரநூறு சோம்பு வாங்கி வச்சுருக்கோம். இதை லேசாக இப்படி சூடுபடுத்தினா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடுபடுத்தி நம்ம ஆற வச்சு அரைக்க வேண்டியதுதான். நம்ம இதை வந்து ரொம்ப கருகு கருக வறுத்துடக்கூடாது. இது வந்து பெரிய சீரகம். இந்த சட்டியை பாத்திரத்தோட சூட்லேயே இது வந்து நல்லா இதாயிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா இதெல்லாம் சேர்ந்து நல்லா மொத்தமாக ஆறணும். நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சு இதை நம்ம மல்லி, வத்தல், பெரிய சீரகம், இந்த சின்ன சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் இரநூறு, அதையும் போடுறோம். இது வந்து மஞ்சள், மஞ்சளை போடுறோம். மஞ்சள் வந்து நூறு தான். மஞ்சள் நம்ம இரநூறு நூற்றம்பது இந்த ஒரு கிலோ மல்லிக்கு போட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து மஞ்சளாக இருக்கும். இது நம்ம மஞ்சள் நூறு கிராம் போட்டோம் ஒரு கிலோவுக்கு அப்படின்னா குழம்பு வந்து நமக்கு நல்லா எண்ணெய் தெரிஞ்சுக்கிட்டு சிகப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குழம்பு பார்த்தாலே நல்லா மீன் குழம்புனாலும் கறி குழம்புனாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொடி அரைக்கும் போது சில பேர் வந்து பெருங்காயம் கசகசா எல்லாம் போட்டு அரைப்பாங்க. நம்ம அதெல்லாம் போடுறதில்ல. ஏன்னா நம்ம கறி குழம்பு மட்டன் சிக்கன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு நம்ம வந்து கசகசா நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி குழம்புல போட்டுக்கலாம். மீன் குழம்பு மட்டும் வைக்கிறோம்னா நம்ம எதுவுமே போட்டு அரைக்க வேண்டியதில்லை. வேணும்னா தேங்காய் மட்டும் அரைச்சிக்கலாம், இல்லை வெறும் குழம்பு பொடி மட்டும் போதும். இது குழம்பு இந்த பொடி மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, மட்டன், சிக்கன் எது வச்சாலும் இந்த பொடியை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வேறு எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பொடியை வந்து கொட்டி மிஷினில் அரைச்சதை ஒரு தட்டில் கொட்டி இப்படி நம்ம வந்து இப்படி பரப்பி விடணும். இப்படியே பரப்பி விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். ஒரு கால் மணி நேரம் ஆற வச்சு அப்புறம் தான் அள்ளிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போகணும். வீட்லேயும் போய் ஒரு அரை மணி நேரம் ஆற வைக்கணும். நம்ம பொடியை வந்து ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த கலரில் இருக்குது பாருங்கள். ரொம்ப நம்ம மஞ்சள் போட்டாலும் குழம்பு பொடி வந்து ரொம்ப மஞ்சளாயிரும். அதனால தான் நம்ம நூறு கிராம் தான் போட்டிருக்கோம். இப்போ ரைஸ் மில்லில் அரைச்சி அரைச்ச உடனேயே நம்ம தட்டில் கொட்டி ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆற வச்சு அள்ளிட்டு வந்தோம். இப்போ இப்போ வீட்டுக்கு கொண்டு வந்தும் இந்த வாளியை வந்து மூடாமல் அப்படியே வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருந்து இந்த சூடு இன்னும் ஆறணும். இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது. இது நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறந்தே நம்ம மூடியை போட்டு மூடி எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு ஆறு மாதம் ஆனாலும் பொடியில் வந்து வண்டு புழு வைக்காது. நம்ம ஈரத்தோடு நம்ம கொஞ்சம் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா சீக்கிரத்துலேயே வண்டு வச்சிரும். நம்ம அதுக்கப்புறம் வெயில் ஓட்டி காய வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நம்ம அதுக்கு இப்படி நம்ம நல்லாவே பொடியை வத்தலை காய வச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரத்தில் வண்டு வைக்காது. இதை வந்து நம்ம ஆற வைக்காமல் சூட்டோட வாளியோட மூடி வச்சுட்டோம் அப்படின்னா பொடி வந்து கலர் வந்து கருப்பு கலரில் ஆயிரும். குழம்பு வந்து பொடி மஞ்சள் கணக்காக இருக்காது குழம்பு. அதனால கொஞ்சம் நேரம் ஆற வச்சு தான் நம்ம மூடி வைக்கணும். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் வரைக்கும் கூட சில பேர் வச்சுக்கிருவாங்க. அப்படிலாம் வைக்க வேண்டாம். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வச்சுக்கிட்டாலே போதும்.